திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் ஒவ்வொரு பாடலாக நாம் பார்த்துக்கிட்டு வரோம், படிச்சுக்கிட்டு வரோம்.
முப்பத்தி ரெண்டு
இன்னைக்கு பாடல் முப்பத்தி இரண்டு.
முப்பத்தி ரெண்டு
அருணகிரிநாதர் முருகர்கிட்ட நம்மளுக்காக என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். நீங்கள் தினம் பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எனக்கு மென்மேலும் ஊக்கத்தை கொடுக்கும். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அப்படி ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இப்படி இருக்கிறது அப்படி ஒரு தட்டு தட்டுங்க, சரியா? மறக்காமல் செய்யுங்க, பாருங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள். இது உங்களுக்கான பதிவு. வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் வியூவர்ஸும் பார்த்து மகிழ்ந்து அடுத்தவங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு நன்மையே விளையும். திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அனுபவிப்போம் வாங்க.
பாடுவோம்.
கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அது வாய்விடவோ, கொலையே புரிவேடர் குல பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகையனே. கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அது வாய்விடவோ, கொலையே புரிவேடர் குல பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகையனே.
மலை
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். கொலையே புரி,
தொழிலாக கொண்ட
கொலை செய்வதையேதான் தொழிலாக கொண்ட வேடர் குல பிடித்தொய், வேடர் குலத்தில் வளர்ந்த வள்ளி பிராட்டியாரை தழுவி மகிழ்கின்றவனே. மலையே மலை போன்றவனே, மலை கூறு இடுவாகையனே, கிரௌஞ்ச மலையை இரு கூறிட்டு வெற்றி வாகை கொண்டவனே. தலை ஊடு அலையே படும் ஆறு, முதன்மையான சமயவாதிகளோடு வாதம் செய்து பிணக்குதல் செய்து கலையே பதறி கதறி சாஸ்திர நூல்களை மனக்கலக்கத்துடன் சத்தம் போட்டு பேசி அதுவாய் போய்விடவோ, அப்படிப்பட்ட வாத பிரதிவாத
சமய போய்விடவோ மலையே மாயை
மாயையிலே நான் மூழ்கி விடுவேனோ?
விடக்கூடாது.
மூழ்கிவிடக்கூடாது. எப்படியா அந்த இன்னல்கள் வந்தாலும் முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் நம்ம அதையெல்லாம் ஜெயிச்சிட்டு வந்துடலாம். ஆகையினால அவர் அருணகிரிநாதர் முருகப்பெருமானையே அனுபவிக்கிறார் இல்லையா? ஆகையினால இப்படியா கொந்த அதுவாய் விடவோ அதுவாய் போய்விடவோ அப்படிப்பட்ட வாத பிரதிவாத மாலை மாயையிலே நான் மூழ்கி விடுவேனோ? மூழ்கி விடக்கூடாது. மூழ்கி விடுவேனோ அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் என்னை விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மூழ்கி விடக்கூடாது. இறைவன் நம்மளை எப்போதும் நம்மளை காத்து ரட்சிக்கணும். அவருடைய கைப்பிடிக்குள்ளே அவருடைய வட்டத்துக்குள்ளே நாம் போயிடணும். அதுக்கான முயற்சி தான் ஒவ்வொரு நாளும் நாம் அவரை தொழுவதன் மூலம் வேண்டுவதன் மூலம் நம்ம போய் சேருவோம். திருப்புகழை படிங்க, கந்தர் அனுபூதியை படிங்க. உங்களால் படிக்க முடியலன்னா கேளுங்க, மனம் ஒன்றி கேளுங்க. என்னால் பூஜைலாம் செய்ய முடியலம்மா, மனம் ஒன்றி திருப்புகழையும் க கந்தர் அந் கந்தர் அனுபூதியையும் கந்தர் அலங்காரத்தையும் படிங்க, கேளுங்க. வேல் விருத்தம் மயில் விருத்தம் எதுவோ என்ன உங்களால் முடியுதோ அந்த நேரத்துக்கு என்ன கண்ணில் படுதோ விடாதீங்க. யூடியூப்பில் இந்த மாதிரி எல்லாம் வர்ற இதெல்லாம் நம்மளுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சிறிது நேரம் இறை முருகப்பெருமானை சிந்திங்க. கொண்டு வேல் கொண்டு வெற்றி பெற்றவன், வேலன் என்று பேர் பெற்றவன், வேண்டுவனை எல்லாம் தரக்கூடியவன், கார்த்திகை பெண்கள் வளர்த்த அருமையான ஆறு தாமரை மலர்களில் மலர்ந்த செல்வ முருகன், நாம் கேட்டதையெல்லாம் அள்ளி கொடுக்கும் கலியுக தெய்வம். நாம் இவ்வளவும் சொல்லியும் நம்மளுக்கு இல்லைன்னா நாம் என்ன பண்ணுறது? வாங்க, இதை நான் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். அது ஏன்னா அனுபவிக்கிற நாம் இன்னொருத்தருக்கும் சொல்கிறது யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் இப்படிலாம் அனுபவிக்கிறேன், நீங்கள் நம்மளை நம்மளுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், நாம் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் உங்களுக்கும் இதெல்லாம் நடக்கணும், உங்களுக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கணும்னு அம்மா ஆசைப்பட்டு தான் உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் போடுறேன். இறைவனாண்ட முருகப்பெருமானாண்ட கேளுங்க. கேட்டு நம்ம அடுத்தவங்க கிட்ட கேட்டால் இலக்காரமாக நினைப்பாங்க. கடவுள்கிட்ட கேட்குறதுல தப்பே கிடையாது. நம்மளை படைச்சி காத்து ரட்சிக்கிற அவனாண்ட கேட்குறத விட வேறு யார்கிட்ட கேட்க போகிறோம்? முருகப்பெருமானாண்ட நீங்கள் உரிமையோடு கேட்கலாம். அதுக்கு அவனுடைய அன்புக்கு பாத்திரமாகணும். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம மறுபடியும் கந்தர் அனுபூதியை பாடுவோம். கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அது வாய்விடவோ, கொலையே புரிவேடர் குல பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகையனே.
இந்த பாடல்களை ஒவ்வொரு நாளும் பாடி கேட்டு மகிழ்ந்து நமக்கு தேவையான செல்வம், இப்போ நம்ம வாழ்க்கையினுடைய முன்னேற்றம், வீடு, வாகன வசதி, இப்படி எல்லா விதமான இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. நல்ல வாத பிரதிவாதம், நல்ல வக்கீல்லாம் படித்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். வாத பிரதிவாதம்லாம் பற்றி சொல்கிறாரு.
அதை பற்றி சொல்கிறார்.
இதெல்லாம் நல்லா படித்தாங்க.
வக்கீல்.
நூல்களை நூல்களை மனக்கலக்கத்துடன் சத்தம் போட்டு பேசி அதுவாய் போய்விடவோ, அப்படிப்பட்ட வாத பிரதிவாத மாயையிலே நான் மூழ்கி விடுவேனோ, மூழ்கிவிடக்கூடாது. இது முருகப்பெருமான அருணகிரிநாதர் கேட்குறாரு. இதெல்லாம் நம்மளுக்காக.
ம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் குருவாய் குருவாய் வருவாய் வாய் குகனே.
முருகப்பெருமானே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமானே குருவா வந்துட்டாருன்னா நமக்கு அப்புறம் என்ன வேணும்? முருகப்பெருமான் தான் நம்மளுக்கு வேணும். அவரை வணங்குங்க. முருகா நீ என் வீட்டுக்கு வாப்பா, இந்த ஏழை குடிசையை பாருப்பா, என் கஷ்டத்தை எல்லாம் தீருப்பா அப்படின்னு சொல்லி அவனிடத்துல உங்களுடைய குறையெல்லாம் முறையீடு செய்யுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.